அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம போன பதிவில் வந்து ஹரக்கத்து கஸ்ரா அப்படின்ற ஹரக்கத்தை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இந்த ரெண்டு வார்த்தையை வந்து உச்சரிச்சிருப்போம் போன பதிவில். இப்போ அடுத்தடுத்த லைனை பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ர கி ப ரகீப. இந்த ராக்கு வந்து ஃபத்தஹா கொடுத்துருக்காங்க, ர அப்படின்னு படிக்கணும். காஃபுக்கு கஸ்ரா கொடுத்ததுனால கீ அப்படின்னு சொல்லி படிக்கணும். ப ஃபத்தஹா ப ரகீப அப்படின்னு படிக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதை நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருப்பேன். இந்த காஃப் அப்படின்றது இன்னொரு எழுத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி எஸ் மாதிரி போட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி எஸ் மாதிரி போட்டால் அது என்ன எழுத்துன்னு நம்ம உச்சரிக்கணும்? காஃப் அப்படின்னு சொல்லி தான் உச்சரிக்கணும். அப்போ இதுவும் என்னது? ர கீப ரகீப அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது பாருங்கள், ர தீய ரதிய, இதுவும் அதே தான். அடுத்தது அமீன அமீன, ஸோ இதுவும் அதே தான். அடுத்தது ரஹீம ரஹீம, இதுவும் அதே தான். இது நான் ஏற்கனவே போன பதிவில் சொல்லியிருப்பேன். ஹா அப்படின்றது இன்னொரு எழுத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது இந்த மாதிரி தான் மாறும்.